வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. இந்த ரஜினிகாந்த் விஜய் சண்டை, ரஜினிகாந்த் சங்கியா அப்படிங்கிற அந்த ரெண்டு விஷயங்கிறது பெரிய பேசுபொருளாக இருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து நான் பல முறை இதை இப்போ சொன்ன கோணத்தில், இப்போ இவர்கள் பேசுகிற கோணத்தில் நான் பல முறை சொல்லியிருக்கேன். இப்போ லாலு சலாம் படம் வெளியாக போகிறது. அந்த படம் டீசரில் போய் இது வந்து ஒரு மத நல்லிணக்கம், ஒரு முஸ்லீம் இந்து ஒற்றுமைங்கிற மாதிரி இருக்குது. கிரிக்கெட்டில் மதத்தை பூத்திருக்கீங்கன்னு ரஜினி அந்த ட்ரெய்லரில் பேசுகிறத வச்சு நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். இந்த படம் வந்து மத நல்லிணக்கம் இந்த மாதிரி கான்செப்ட் தான் வரப்போகுது அப்படிங்கிறத நான் ஊகமாக சொன்னேன்.
விளையாட்டுல மதத்தை கலந்துருக்கீங்க, குழந்தைங்க மனசுல கூட விஷத்தை விதைச்சிருக்கீங்க.
இன்றைக்கி படம் வெளிவருகின்ற தருணத்தில் ரஜினிகாந்தின் மகள் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்பா வந்து, அதாவது இந்த அப்பாவோட ரசிகர்கள் முஸ்லீமாகவும் இருக்கிறாங்க, இந்துக்களாகவும் இருக்கிறாங்க, அதை தாண்டி ரஜினி ரசிகர்கள் எல்லோருக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் அப்பாவை சங்கின்னு சொல்லாதீங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு இருக்காங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஒரு சினிமா வெளியீட்டு விழாவாக இருந்தாலும் இது தமிழ்நாட்டினுடைய மனநிலையை காட்டுகிறது. தமிழ்நாட்டில் ஒருத்தனை வந்து நீங்கள் வந்து அயோக்கியன், கெட்டவன், வன்முறையாளன், நல்லவன் இல்லை அப்படி என்று சொல்வதை மாதிரி சங்கிங்கிற வார்த்தையை பார்க்குறாங்க. யார் பார்க்குறா? பெரியாரிஸ்டுகளோ கம்யூனிஸ்டுகளோ பார்க்கல. ரஜினிகாந்தின் மகளுக்கு சங் பரிவார் சங்கிங்கிற வார்த்தை வந்து தப்பானது, ஒருவர் சங் பரிவார் என்றால் அவர் தப்பானவர் என்று பொருள் அப்படின்னு யார் சொல்கிறா? ரஜினிகாந்த் மகள் சொல்லியிருக்காங்க, வேற யாரும் சொல்லலை. ஏன்னா சங்கின்னு சொல்லாதீங்க, எனக்கு மனசு வேதனையாக இருக்குன்னு என்ன அர்த்தம்? ஏன் எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்துறீங்க, ஏன் எங்கள் அப்பாவை அவமானப்படுத்துறீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. ஸோ சங் பரிவார் சங்கி அப்படிங்கிற அரசியல் வட இந்தியாவில் வெற்றி பெறுது, தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் படுதோல்வி பெறுகிறது என்பதைத்தான் ரஜினிகாந்த் மகளினுடைய இந்த புலம்பல் மனவேதனை வெளிப்படுத்தியிருக்குங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது ரஜினிகாந்த் ரசிகர்களும் ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா ரஜினிகாந்த் ரசிகர்கள் பல பேர் வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், மத நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள்லாம் பலர் ரஜினி ரசிகராக இருக்கிறாங்க. அப்போ ரஜினிகாந்தினுடைய இந்த ராமர் கோயில் அரசியல் பிஜேபி அவரை யூஸ் பண்ணிக்குது, அவர் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கார், குருமூர்த்தி எழுதி தருவதைத்தான் அவர் பேசுகிறார், குருமூர்த்தி அவரை பயன்படுத்திக்கிட்டு அவர் இல்லைன்னு சொன்னோன்னு ரஜினிகாந்தை அசிங்கப்படுத்துவது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள். ரஜினிகாந்த் வந்து அண்ணாமலை அடையாளம் காட்டினார் என்று சொல்லி ரஜினிகாந்தை அவமானப்படுத்துவது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்யும்போது ரஜினி ரசிகர்கள் நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்காங்க. ஏன் நம்ம ரஜினிகாந்தை உயிராக நினைக்கிறோம், கொண்டாடுறோம், அவர் கடைசியில் நம்ம எவ்வளவோ அவரை ட்ரை பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், அவர் திருப்பி திருப்பி குருமூர்த்திகிட்ட போய் அசிங்கப்படுகிறாரே, குருமூர்த்தி போன்றவர்கள் அவரை எழுதி கொடுத்து பேச வச்சு அசிங்கப்படுத்துகிறாங்களே, தமிழர்களின் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக ரஜினிகாந்தை பேச வைத்து அசிங்கப்படுத்துகிறாங்களேன்னு பலமுறை ரஜினி ரசிகர்கள் வருத்தப்பட்டிருக்காங்க. ரஜினி ரசிகர் மட்டும் இல்லை, ரஜினிகாந்த் பொண்ணே நம்ம அப்பாவுக்கு இப்படி ஒரு பேர் இருக்கே, சங்கி, சங் பரிவார் ஆள், பிஜேபி ஆள், ராமர் கோயிலுக்கு வேக வேகமாக ஓடுவார், ஐயோ இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற வருத்தம் ரஜினிகாந்த் மகளுக்கே இருக்கிறது. அதுவும் திரைப்படம் லால் சலாம்ங்கிற ஒரு திரைப்படம் வெளியாகிற நேரத்தில் இந்த முத்திரை வந்துருச்சே, ராமர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாருங்கிற முத்திரை வந்துருச்சே, ராமர் கோயில் இதில் ரஜினிகாந்தை சரியாக நடத்தவில்லைங்கிற விமர்சனம் வந்துருச்சே, ஒரு கட்டைக்கு பின்னாடி இப்படி உட்கார வச்சிட்டாங்களே, தமிழ்நாட்டில் ரஜினிகாந்த் எப்படி இருப்பார், அவர் வர்ற மேடை எப்படி இருக்கும், அவர் வந்தால் மேடை சிலிர்க்கும், அவர் வந்தாங்கன்னா 1000 பேர் இருந்தால் 1000 பேர் எந்திரிச்சு நின்று அந்த சினிமா விழாக்கள் இது பண்ணுவாங்க. 74 வயசுலேயும் அவருடைய ஸ்பீடான நடைக்கு விசில் அடிப்பான், கை தட்டுவான்.
அப்போ அவர் ஏதாவது குட்டி கதை சொல்லுவார். இப்படி ராஜா மாதிரி இருந்தவரை ராமர் கோயில் இதுக்கு கூப்பிட்றோன்னு சொல்லி இந்த கட்டை போட்டு இந்த சினிமா தேட்டரு திருவிழா சமயத்துலலாம் கூட்டம் அதிகமாக இருந்தால் தேட்டரில் கட்டை போட்டு இப்படி உட்கார வைக்கிற மாதிரி இப்படி உட்கார எந்த ஒரு மரியாதையான இது கூட இல்லையே. அவருக்கு மட்டும் இல்லை, அமிதாப் பச்சன் யாருக்குமே அங்கே போனால் யாருக்குமே பெரிய மோடியை தவிர வேறு யாருக்கும் ஒரு பெரிய மரியாதையான இடம் இல்லைங்கிற விமர்சனம்லாம் வந்துருச்சு. அப்போ இந்த மாதிரி நேரத்தில் லால் சலாம் வரப்ப என்னதான் படம் நல்லா இருந்தாலும் ரஜினி நல்லா நடிச்சிருந்தாலும் அவரை பற்றிய ஒரு இமேஜுங்கிறது ரொம்ப எப்போவுமே முக்கியம். இல்லைன்னா அந்த இமேஜ் வந்து இல்லைன்னா ரசிகர்கள் போயிடுவாங்க, பொதுமக்கள் தேட்டருக்கு போய் யோசிப்பாங்க, அடப்போப்பா இவர் படத்துக்கு போய் அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக பதறி அடித்து கொண்டு அவர் சொல்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் பாஷா தான் ஓடுச்சு. மாணிக்கம் என்ற இந்து நான் இனி மாணிக் நை மாணிக் பாஷா அப்படின்னு சொல்லும் போது தேட்டரில் விசில் அடித்தான் ரஜினி ரசிகர்கள். அவன் இந்துவோ கிறிஸ்டினோ முஸ்லீமோ. ஸோ இப்படி மதம் கடந்து ரஜினிகாந்துங்கிற பிம்பத்தை கொண்டாடியவர்கள் தான் தமிழர்கள். அந்த தமிழ்நாடு தான் அவரை சூப்பர் ஸ்டாராக வச்சிச்சு. தமிழர்கள் சங் பரிவாருக்கு எதிராக இருக்கிறாங்க. ஆனால் தமிழர்கள் கொண்டாடுகின்ற ஒரு நடிகர் சங் பரிவார் ஆளுங்கிறது ரொம்ப முரணாக இருந்தது. அவருக்கே தெரியும் ராகவேந்திரா பாபா படம் ஃபெயிலியர், ராகவேந்திராவோட பாபா ஃபெயிலியர். இப்போ லால் சலாம் படத்தையே நீங்கள் தயாரிக்கலாமேன்னு கேட்டதுக்கு ரஜினிகாந்த் சொல்கிறாரு, பாபா சொந்த படம் எடுத்து நான் இது ஆகிட்டேன், பயங்கர ஃபெயிலியர் ஆகிட்டேன், அதனால தான் அதுக்கப்புறம் விட்டுட்டேன் அப்படிங்கிறாரு. அப்போ அவருக்கே தெரியுது படையப்பா படம் ஹிட்டு, படையப்பான்னு ஒரு முருகன் படம் பேர் தான் அது, இருந்தாலும் அந்த படத்தை மக்கள் கொண்டாடுறாங்க. அருணாச்சலத்தை கொண்டாடினாங்க, பாட்ஷாவை கொண்டாடினாங்க, முத்துவை கொண்டாடினாங்க, வீராவை கொண்டாடினாங்க. கதையே இல்லைன்னா கூட கொடி பறக்குது, அதிசய பிறவிலாம் கூட மக்கள் ரசித்தாங்க. ஆனால் ரஜினிகாந்த் சொந்த படம் எடுத்து தன்னுடைய ஆன்மீகத்தையும் தன்னுடைய அரசியலையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது போல் இமயமலை வடக்குன்னு வடக்கையும் இமயமலையும் ப்ரமோட் பண்ணி இமயமலையில் ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் இருக்கிறார் என்பது போல் எடுத்து அவருடைய அருள் எனக்கு இருக்குது, ஆகவே அரசியலுக்கு வந்து நான் வெற்றி பெறுவேங்கிற மாதிரியான ஒரு கதையை எடுத்தார். படம் படு ஃபெயிலியர். படையப்பாலையும் பஞ்ச் டைலாக் உண்டு, அரசியல் டைலாக் மக்கள் ஏற்றுக்கிட்டான். நீங்கள் வந்தால் நாடு நல்லா இருக்க வேணாமான்னு இந்த ராகவேந்திரா அந்த அவர் கேட்பார், ரஜினிகாந்தோட சொந்தக்காரர். அந்த படத்தில் ஒரு டைலாக் வரும். முத்து படத்தில் நான் எப்போ வருவேன் எப்படி வருவேங்கிறத மக்கள் ஏற்று கொண்டாடினான். என்னடா பாலிடிக்ஸ் பேசுகிறாருன்னு விரும்பாமல் இல்லை, கொண்டாடினா, தலைவர் பேசுகிறாரா பாலிடிக்ஸ் அப்படின்னு. அதனால் அப்படியெல்லாம் பாலிடிக்ஸ் பேசும்போது கொண்டாடின மக்கள் இமயமலை, பாபா, விரல், முத்திரை, ஆன்மீகம், வடக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு மாதிரி சமஸ்கிருத ஸ்லோகங்கள் அது இதுன்னு பேசினோன்னே தமிழர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ எப்போல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டு தன்மையிலிருந்து மாறி வடக்கு, ராமர், பாபா, இமயமலைன்னு பேசுகிறீங்களோ அது கமர்ஷியலாக தமிழ்நாட்டில் உங்களுக்கு கை கொடுக்கல. ஆனால் மாணிக் நை பாஷா அப்படிங்கிற சொல்லும்போது விசில் அடிக்கிறான் ஆட்டோக்காரன் எல்லாரும். ஆட்டோ ஆட்டோ ஆட்டோனாலே ரஜினி தான். தமிழ்நாட்டினுடைய ஆட்டோ தொழிலாளர்கள் அம்புட்டு பேரும் அன்றைக்கி ரஜினி படம் தான் வச்சுருந்தாங்க பாட்ஷான்னு. அவன் இந்துவும் வச்சுருந்தான், முஸ்லீமும் வச்சுருந்தான்.
ஏன்னா ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் அப்படிங்கிற அந்த பிம்பம். அந்த ரஜினிகாந்த் யாராக இருந்தார்? ஒரு இஸ்மாயிலுக்கும் பிடிச்சவராக இருந்தார். கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களும் ரஜினிகாந்த் ரசித்தாங்க. கிறிஸ்தவ நம்பிக்கை, இந்து நம்பிக்கைன்னா எல்லாருக்குமே ரஜினி படம் ஒரு பொதுவான ஆளாக இருந்தார். நான் உங்கள் ஆள் அப்படின்னு அந்த டைலாக் வந்து மக்களுக்கு பிடிச்சது. ஆனால் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரிவினரினுடைய ஆளும் வர்க்கத்தினுடைய ஆட்களாக மாறுறீங்க, அவங்க உங்களை மிரட்டுறாங்க, அவங்கள அழைத்தா நீங்கள் பதறிக்கிட்டு ஓடுறீங்க அப்படிங்கிற அரசியல், பாபர் மசூதி இடித்ததை நியாயப்படுத்துகிற மாதிரி பேசலாமா? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஷாக் ஆகுறாங்க. உங்களை வைத்து படம் எடுத்த பாரஞ்சித்தே விமர்சனம் பண்ணுறாரு. ஏன் இந்த இடத்தில் ரஜினியை விமர்சிக்கலைன்னா பாரஞ்சித்து அடையாளம் இல்லாமல் போயிடுவார். இந்த இடத்தில் துணிச்சலாக பாபர் மசூதி குறித்து அவர் பேசியதில் விமர்சனம் இருக்குன்னு இயக்குனர் பேசினாதான் பாரஞ்சித்துக்கு அந்த அடையாளம் நீடிக்கும். அதில் ரஜினி சொன்னது சரி, அது அவருடைய கருத்துன்னு மலிப்பிருந்தாருன்னா பாரஞ்சித்துக்கு அடையாளம் கிடைக்காது. அப்போ ராமர் கோயிலுக்கு ரஜினி போனதை விமர்சனம் பண்ணாதான் பாரஞ்சித்துக்கு அடையாளம் நிற்கும்னா அப்போ ரஜினிகாந்துடைய அடையாளம் என்ன ஆகுது பாருங்க. அப்போ ராமர் கோவிலும் பாஜகவும் குருமூர்த்தியும் ஆர்எஸ்எஸும் சங் பரிவாரும் ரஜினியின் அடையாளம் என்றாகிவிட்டால் ரஜினியினுடைய அடையாளமே இல்லாமல் போயிடும். ஆகவே தான் அவர் வேக வேகமாக ரஜினிகாந்த் பொண்ணு வந்து சொல்கிறாங்க, அவர் சங்கி இல்லை, சங்கின்னு சொன்னால் மனசு வேதனையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சங் பரிவார் எதிர்ப்பு மனநிலை உள்ளவங்களுக்கு மீண்டும் ரஜினி மீது ஒரு ஈர்ப்பு வரும். அவர் வந்து அப்படி காமிச்சிக்கல தன்னை. ஏன்னா ரஜினிகாந்த் ருத்ராட்ச மாலை போட்டப்போ யாரும் அவரை சங்கின்னு சொல்லலை. அருணாச்சலம் படையப்பான்னு சாமி பேர் வச்சப்ப அவர் யாரும் சங்கின்னு சொல்லலை. ஆனால் வெளிப்படையாக குருமூர்த்தியினுடைய நபர்களாகவும் ராமர் கோயிலுக்கு ஓடி போகிற நபராகவும் பாபர் மசூதி குறித்து இப்படி ஒரு கருத்தை அவர் சொல்லும்போது தான் மக்களுக்கு விமர்சனம் வருது. படிக்காதவனில் ஒரு முஸ்லீம் பெரியவர் தான் ரஜினிகாந்தை எடுத்து வளர்ப்பார். அந்த ரஜினிகாந்த் பண்ண மக்கள் கொண்டாடினாங்க, படம் வெள்ளி விழா ஓடிச்சு. பாட்ஷா படத்தில் ஒரு முஸ்லீம் பேராவோடு தான் அவர் படத்தை மிகப்பெரிய வெற்றி பெற செஞ்சார். தளபதி படத்தில் ஒரு இஸ்லாமிய தோழனுடைய உடலற்ற உயிரற்ற உடலை அவர் சுமந்துட்டு போகிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். ஸோ இப்படியாக சிவா படத்தில் ஒரு கிறிஸ்தவர் தான் அவருடைய நண்பர், ரஜினிகாந்துக்கு நண்பர் ரகுவரன். இப்படியாக எல்லா படத்துலையும் இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை ஒரு உள்ளடக்கி ஒரு சினிமாவை அவர் பேசியதன் மூலமாக எல்லோருமே ரஜினிகாந்தை ஏற்றுக்கொண்டார்கள், கொண்டாடினார்கள். இப்போ அந்த ரஜினிகாந்த் இல்லை, நான் முஸ்லீம்களுக்கு எதிரி, சங் பரிவாருக்கு தோழன் காமிச்சா தமிழ்நாட்டு ரசிகர்கள் அதிர்ச்சி அடைவார்கள், இப்படி பேசுபவர்களை கொண்டாட மாட்டார்கள். இந்த உண்மை ரஜினிக்கும் தெரியும். பாட்ஷா பாய் தான் ஜெயிச்சாருங்கிறது அவருக்கு நல்லா தெரியும், ரஜினி பொண்ணுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆகவே ரஜினி பொண்ணு இதை வந்து ரஜினியோட நாலேஜ் இல்லாமலாம் பேசியிருக்க மாட்டாங்க. இது பேசும்போது ரஜினி கலங்குறார். நமக்கு இந்த சங் பரிவார் முத்திரை கடைசி காலத்தில் மக்கள்கிட்ட செல்வாக்கை இழக்க வைத்திருமோன்னு அவ்வளோ பெரிய நடிகரே பதறுகிறார். இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாட்டு சினிமா நிலவரம். எம்ஜிஆர் சிவாஜிலேருந்து எல்லோருமே மத நல்லிணக்கத்தை பேசி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. பாவ மன்னிப்பு, அலாவுதீன் அற்புத விளக்கமாக இருக்கட்டும், அலிபாபா 40 திருடர்களாக இருக்கட்டும், எல்லா நடிகர்களுக்குமே எல்லாம் இந்த மாதிரியான ஒரு பண்பு இருக்கும். விஜயகாந்த், கமலஹாசன், ரஜினிகாந்த்னு. அந்த பண்பிலிருந்து விலகும்போது வடக்கு கொண்டாடும், உங்களுக்கு வட இந்தியா கொண்டாடும், தமிழ்நாடு கொண்டாடாது. ஆகவே தமிழ்நாடு தான் ரஜினிகாந்தை சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுச்சுங்கிறத நன்றி உணர்ச்சி இருக்கிறதுனால அவர் பதறிக்கொண்டு சங்கியிலே சங்கியிலே என்று சொல்லக்கூடிய சூழல் அவருக்கு வந்திருக்கு. இல்லை என்றால் லால் சலாம் மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்குங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அதே சமயம் இந்த லால் சலாம் வெளியீட்டு விழாவில் இன்னொரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கார். விஜயோட தன்னை இணைச்சு பேசுகிறத ரஜினி வந்து விரும்பலை. விஜய் வந்து தன்னுடைய அடுத்த ஜென்ரேஷன், தான் பார்த்து வளர்ந்த ஒரு தம்பி, நான் சிவப்பு மனிதன்லாம் விஜய் வந்து அழுதாராம், ரஜினி மாதிரி ரஜினியோ நடிங்க, எங்கள் தலைவர் ரஜினிகாந்தை நடிக்க வைங்கன்னு அவங்க அப்பாட்ட அழுது அந்த படம் எடுத்தாங்க. தர்மத்தின் தலைவன் ஷூட்டிங் அப்போ வந்து தம்பி அவசரப்படுறான் சினிமாவில் நடிக்கணும்னு, கொஞ்சம் கொஞ்சம் நாளாகட்டும், கொஞ்சம் சொல்லுங்களேன், தம்பி ஆர்வ கோளாறுலாம் இருக்கான்னு எஸ்ஏசி வந்து ரஜினிகிட்ட போய் கெஞ்சிருக்காருன்னு ரஜினியே சொல்கிறார். இப்போ இதெல்லாம் அவர் சொல்வதன் மூலமாக, தம்பி நீ வந்து பச்சா, நான் பாட்சா, புரியுதா? நான் பாட்சா நடிக்கும் போதே நீ பச்சா தான், அதனால் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எனக்கு நீங்கள் போட்டி கிடையாது, உங்களுக்கு நான் போட்டி கிடையாது. நான் போய் உங்களை ஒரு போட்டி நினச்சேன்னா என் கௌரவத்துக்கு இலக்கு, நீங்களும் என்னைய போட்டியாக நினச்சி பேசிக்கிட்டு இருக்கிறது உங்கள் கௌரவத்துக்கு இலக்கு, அது நடக்க வேணாம், இதோட அதை நிப்பாட்டிக்கோங்க. அதனால் அந்த ரசிகர்களுக்கு காக்கா கழுகுங்கிற மாதிரிலாம் சண்டை போடாதீங்க, எனக்கு விஜய் ஒரு போட்டியே கிடையாது. உண்மையிலே ரஜினிக்கு போட்டி கமல் தான், புரியுதுங்களா? ரஜினியை கமலோட போட்டி போட்டால் ரஜினி வந்து அவமானப்பட மாட்டார், அசிங்கப்பட மாட்டார், அதை போட்டியாக பார்ப்பார். அப்படியா கமல் படம் ஓடிச்சா அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படி தான் யோசிப்பார். ரஜினியை போய் விஜயோட போட்டி, சிவகார்த்திகேயனோட போட்டின்னு சொல்லும்போது ரஜினிக்கு அது ஒரு கொஞ்சம் அவமானமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் இல்லையா? அப்புறம் விஜயெல்லாம் சினி ஃபீல்டுக்கு வரும்போது ரஜினி பெரிய சூப்பர் ஸ்டார். ரஜினி பேரை சொல்லி சொல்லி தான் விஜய் கைத்தட்டு வாங்கினார். ரஜினி போஸ்டரை காமிச்சு காமிச்சு இவன் பார்த்தா சின்ன ரஜினிதான் பாடல் வரிகளை வச்சார் எஸ்ஏசி. ரஜினி மாதிரி வரணும், ரஜினி மாதிரி வரணும்னு எல்லா படத்துலையும் நான் ரஜினி அந்த ரசிகர் அப்படிங்குவார். ஒரு படத்தில் பிறந்தா ரஜினிக்கு மகனாக பிறக்கணும், இல்லைன்னா எம்ஜிஆருக்கு பேரனா பிறக்கணும்னு வசீகரா படத்தில் டைலாக் பேசுவார். அந்த அளவுக்கு ரஜினி மேலே வெறித்தனமான ரசிகராக இருந்து அதன் மூலமாக கைத்தட்டு வாங்கி போஸ்டர் வாங்கி இன்றைக்கி ரஜினியோட போட்டி போடுறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு விஜய் வந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்தது மகிழ்ச்சி தான். ஆனால் ரஜினி தான் என்னுடைய போட்டி என்று விஜய் பேசுவது அவருக்கு அழகல்ல. சினிமாவில் வளர்ந்து வருகிறார், அவர் அப்படி பேச வேணாம் அப்படின்னு ரஜினிகாந்த் ரொம்ப அன்புடன் மெச்சூரிட்டியுடன், வயதில் மூத்தவன், உன் தொழிலே நான் மூத்தவன்கிற அடிப்படையில் தம்பி வேணாம் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காரு. இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா இந்த சும்மா வந்து சினிமாவில் வந்து போட்டி போடுறது, சமகாலத்து நடிகர்கள் போட்டி போடுறதே அருவருப்பாக இருக்குது, நீ பெருசு நான் பெருசுன்னு. இல்லை ரஜினி மாதிரி சீனியரான ஆட்களோட அடுத்த கட்ட நடிகர்கள் போட்டியிடுவது ரொம்ப அவமானமான விஷயம். அது செய்யக்கூடாதுன்னு ரஜினிகாந்தே அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஒரு தூண்டி விடுறது, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா அந்த மாதிரி அவர் பேசலை. நான் ஏன் ரேஞ்சு தெரியுமாடா தம்பி, நீ 93ல் வரும்போதே நான்லாம் அப்போ சூப்பர் ஸ்டாரான்லாம் அவர் பேசலை. வேணா தம்பி, நீ வளரணும்னு நினச்சவன், நீ நல்லா வளரணும், நல்லா நடிக்கிற, நல்லா இரு, திறமையில் வந்திருக்க, வெரி குட், நீ வளர்றப்ப உங்கள் அப்பாலாம் வந்து என்கிட்ட பேசினார் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி நல்ல அறிவுரை சொல்லியிருக்காரு. விஜயும் இதை கேட்டு நடந்துக்குவாருன்னு நம்ம நினைக்கலாம். ஸோ தமிழ்நாடு தமிழ் சினிமா அப்படிங்கிறது என்ன மாதிரியான பேட்டர்னில் போய்கிட்டு இருக்குங்கிறத இந்த மாதிரியான சம்பவங்கள்லேருந்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுடைய சினிமாவும் அரசியலும் சமூக சிந்தனையும் ஒரே தளத்தில் தான் இருக்கிறது. வலதுசாரி அரசியலுக்கும் வெறுப்பு அரசியலுக்கும் எதிரான மனநிலையில் இருக்கிறது என்பதைத்தான் ரஜினிகாந்தினுடைய இந்த மேடை நமக்கு உணர்த்தி இருக்கிறது. இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், அரசியல் நிலவரங்கள், புள்ளி விவரங்கள், சினிமாவை எப்படி அணுகணும், சினிமாவை பற்றிய இதுவரை வெளிவராத புதிய புதிய விமர்சனங்கள், தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும்னா நம்ம சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.